அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஜெகத்குரு ஐயா அறிவுரைப்படி குரு பஞ்சகவ்யம் இந்த பூச்செடிங்களில் தெளித்தேன். தெளித்து அஞ்சு நாள் தான் ஆகுது. இதுக்கு முன்னால் வந்து இவ்வளோ தழைஞ்சி இல்லை. இந்த செடி கொஞ்சம் ஒரு மாதிரி வாடி போய் இருந்தது. பஞ்சகவ்யம் தெளித்த உடனே பார்த்திங்கன்னா எவ்வளோ நிறைய அந்த அஞ்சு நாளில் நிறைய மொக்கு, நிறைய பூக்கள். பார்த்திங்கன்னா அந்த மல்லிகைப்பூலாம் பார்த்திங்கன்னா நல்லா பெருசு பெருசாக, ரொம்ப பெருசு, அவ்வளோ பெருசு. ஒரு பூ வந்து எவ்வளோ பெருசாக இருக்குது தெரியுங்களா? இது எல்லாம் நம்ம ஐயானுடைய ஆசீர்வாதம் தான் காரணம். ரொம்ப நல்லா இருக்குது குரு பஞ்சகவ்யம். எல்லா இந்த கீரைகள்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ செழுமையாகவும் பசுமையாகவும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இந்த பசலைக்கீரை வந்து வெத்தலை அளவுக்கு பெருசாக போயிருக்கு பாருங்கள். இதுக்கு காரணம் வந்து குரு பஞ்சகவ்யம்னு சொல்கிறத விட நம்ம ஜெகத்குரு ஐயாவை தான் சொல்லணும். நன்றி.